ஒரு சாமானியனின் கனவு சொந்த வீடு வாங்குவது. அருணிக்ஸலோ வழங்கும் உங்கள் வீடு எங்கள் சீரு. வீடு மற்றும் வீட்டு மனைகள் வெறும் பத்தொன்பது லட்சத்திலிருந்து.
இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டில் இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஒரு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு ஜிஎஸ்டி வரி ஏய்ப்பு செய்யப்பட்டுள்ளதாக ஜிஎஸ்டி புலனாய்வு இயக்குநரகமான DGGI அதிர்ச்சி தகவல் வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக DGGI வெளியிட்ட ஆண்டு அறிக்கையில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் நிதியாண்டில் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒரு லட்சம் கோடி ரூபாய் ஜிஎஸ்டி வரி ஏய்ப்புகள் கண்டுபிடிக்கப்பட்டு நான்காயிரத்து எண்ணூற்று எழுபத்தி இரண்டு வழக்குகள் பதியப்பட்டன. ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டில் இது இரண்டு மடங்காக அதிகரித்து இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஒரு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான ஜிஎஸ்டி வரி ஏய்ப்புகள் கண்டறியப்பட்டு ஆறாயிரத்து எண்பத்து நான்கு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. இதில் வரி செலுத்தாதது, வர்த்தக மதிப்பை குறைத்து காட்டுதல் ஆகியவை அதிகபட்சமாக நாற்பத்தி ஆறு சதவீதம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜிஎஸ்டி வரி ஏய்ப்பில் ஆன்லைன் விளையாட்டு வங்கி, நிதி சேவை மற்றும் காப்பீடு துறை நிறுவனங்கள் அதிக பங்கு வகிக்கின்றன. ஆன்லைன் விளையாட்டு தொடர்பாக எழுபத்தி எட்டு வழக்குகளே பதிவான போதும் எண்பத்தோராயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் ஜிஎஸ்டி வரி ஏய்ப்பு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நூற்று எழுபத்தி ஓரு வழக்குகளில் பதினெட்டாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஓரு கோடி ரூபாயுடன் வங்கி, நிதி சேவை மற்றும் காப்பீடு துறை நிறுவனங்கள் வரி ஏய்ப்பில் இரண்டாம் இடம் பிடித்துள்ளன.